Hi friends, welcome to naalum oru seithi. Joe எட்டாவது வகுப்பு படித்து கொண்டிருக்கும் ஒரு குட்டி சிறுவன். ஒரு நாள் ஈவினிங் அவன் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேக் எல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டில் உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அவன் அவங்க வீட்டில் இருந்த மீன் தொட்டிக்கு சாப்பாடெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்து அந்த மீனையே பார்த்துட்டு இருந்தான். ஆனா ரொம்ப சோகமா டல்லா உட்காந்துருந்தான். இதை கவனித்த ஜோவோட அப்பா, என்னடா ஜோ, ஏன்டா இவ்வளவு சோகமா இருக்க, வெளியே போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வர்றியா, அதுக்கப்புறம் வந்து பாடங்களை படிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. ஜோவும் வெளியே போகாம மறுபடியும் அந்த மீன் தொட்டியை பார்த்துட்டு இருந்தான். அப்பதான் ஜோவோட அப்பா கேட்டாரு, என்னடா என்ன நடந்தது ஸ்கூல்ல அப்படின்னு கேட்டாரு. அதற்கு ஜோவும், அப்பா அன்னைக்கு ஸ்கூல்ல ஓட்ட போட்டிக்கான செலெக்ஷன் நடந்தது, நான் அதுல தோத்துட்டப்பா, நான் நாலாவது வந்தேன், நான் செலக்ட் ஆகல, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னான். அப்போ ஜோவோட அப்பா, வாடா அந்த மீன் தொட்டியை வந்து பாரு, இவ்வளவுதானா, இதுக்கா இவ்வளோ வருத்தப்படுற அப்படின்னு கூட்டிட்டு அந்த மீன் தொட்டிக்கிட்ட போனாரு. அப்போ மீன் தொட்டியை பார்த்துட்டு, ஜோ இப்போ இந்த மீன்கள்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கு, நீ இப்போ சாப்பாடு போட்டி இந்த மீன்களை பார்த்து கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொன்னாரு. உடனே ஜோ சொன்னா, அப்பா அந்த மீன்களெல்லாம் ரொம்ப டல்லா இருந்த மாதிரி இருக்கு, நான் இப்பதான் சாப்பாடு போட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு அங்கே இங்கேயுமா அப்படியே சோம்பி சோம்பி ரொம்ப டல்லா அப்படியே உட்கார்ந்துருந்த மாதிரி தோணுதுப்பா அப்படின்னு சொன்னா. அதற்கு ஜோவோட அப்பா சொன்னாரு, பாத்தியா இப்ப மீன் தொட்டியில ஒரே வகையான மீன்கள் மட்டும்தான் இருக்கு, அதனாலதான் நீ போட்ட சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அங்கங்க சுத்திக்கிட்டு ஒரு மந்த நிலையிலே இருக்கு. இப்போ இன்னொரு வகையான மீனினங்களை நம்ம இந்த தொட்டியில சேர்த்தோம்னா என்ன செய்யும், ரொம்ப உற்சாகமா ஓடி ஆடி சாப்பாட்டுக்காகவோ மற்ற இதுக்காகவோ துரத்திக்கிட்டு ரொம்ப உற்சாகமா இருக்கும் இல்ல. இதை போலத்தான் வாழ்க்கையில வெறும் இன்பங்களும் வெற்றிகளும் மட்டுமே இருந்தா வாழ்க்கை ரொம்ப மந்த நிலையில போர் அடிக்கும். வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டா சுவாரஸ்யமா இருக்குன்னா வாழ்க்கையில வெற்றிகளும் தோல்விகளும் மகிழ்ச்சியும் துக்கமும் இன்பமும் துன்பமும் தேவைகளும் தேடல்களும் கலந்திருந்தா தான் உயிரோட்டமா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வாழ்க்கையா இருக்கும் அப்படின்னு எடுத்து சொன்னாரு. ஜோவும் இதை புரிஞ்சுக்கிட்டான். அதனால அடுத்த நாளுக்கான நீளம் தாண்டுதல் போட்டிக்கான பிராக்டிஸ்ல இறங்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில இன்பங்களும் துன்பங்களும் வெற்றியும் தோல்வியும் தேவைகளும் தேடல்களும் கலந்திருந்தா தான் வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை மாதிரி தினமும் ஒரு குட்டி கதை உங்களை வந்து அடையணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.